விசிகா கட்சி தோள் திருமாவளவன் அவர்கள் வந்து மது ஒழிக்கும் மாநாடு நடத்துகிறதா சொல்லியிருக்காரு. அதற்கு பத்திரிகையாளர் போய் கேட்டுட்ருக்காங்க, ஏங்க நீங்கள் தனியாக கூட்டணி எங்கேனாச்சும் போய் வேறு இடத்துல சேர போகிறீங்களா, இல்லை என்னங்கிறது எப்படி, அது மாதிரி கருத்தெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து இவ்வளோ காலமாக அமைதியாக இருந்த திருமா இன்றைக்கி மட்டும் என்ன தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவ்வளோ ஒரு பாசம் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ காலமாக திராவிடர்கள் சாராய கும்பலோடு சேர்ந்து தான் இவர் கூட்டணியாக இருந்தார். இப்போ என்ன ஒரு புதுசாக ஒரு தமிழக மக்கள் மேலே ஒரு பாசம் வந்துருச்சு, மது ஒழிக்கும் மாநாடு நடத்துகிறாருங்கிறது தெரியல. இது ட்ராமாவா இது என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வைகோ இருக்கட்டும், இந்த திருமா இருக்கட்டும், இந்த ராமதாஸ் ஐயா இருக்கட்டும், இது மாதிரி நிறையா கட்சிகள் இருக்கிற தமிழ்நாட்டில் ஏன் இவ்வளோ காலமாக இந்த மது ஒழிப்பை பற்றி பேசவே இல்லை, அமைதியாக இருந்தீங்க? இப்போ ஏன் திரும்ப பேசுகிறாரு? இது என்ன ட்ராமாவா, இல்லை திராவிடர்கள் வந்து இப்படி ஒரு ட்ராமா போட சொன்னாங்களா என்பது பல கோணத்தில் நம்ம சிந்திக்க செய்யுது. மக்கள் நலனுக்காக பாடுபடுற தலைவர் ஒரே ஒரு ஆண்மகன் இருந்தார்னா காமராஜரோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் யாருமே தமிழ்நாட்டில் மக்களுக்காக பாடுபடுற ஒருத்தன் கூட இல்லை. எல்லாம் அவன் பொண்டாட்டி மேலே சொத்து சேர்த்துறது, மகன் மேலே சொத்து சேர்த்துறது, எல்லாம் இப்படி தான் போயிட்டுருக்குது. மக்களுக்காக பாடுபடுற ஒருத்தன் இல்லை. மக்களுக்கு எலெக்ஷன் அன்னைக்கு 5ஓ 10ஓ ஒரு துண்டு காசு கொடுத்துட்டு மக்களும் சிந்திக்காமல் ஓட்டு போட்டுட்டு தப்பு தப்பாக ஆட்சி செய்கிறவனுக்கு தான் இங்கே ஓட்டு போட்டுட்ருக்காங்க மக்கள் தெரியும். அப்போது மக்கள் வந்து விலைவாசி ஏறுது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நொந்த பிரச்சனை எவனும் வாயை திறக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அதுதான் சொல்கிறேன். மக்களுக்காக பாடுபடுற தலைவர் ஒருத்தன் கூட இல்லை. எவனை நம்பி ஓட்டு போட்டாலும் இது மாதிரி தான் இருக்குது. அதனால் எல்லாமே காசு பார்க்குறானுங்க. இங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இளைஞர்களுக்கு மதுவை அடிமையாக்கி வச்சுருக்காங்க, கஞ்சாவை அடிமையாக்கி வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கு விவசாயிகள் போராடினா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு கவர்மெண்ட்டுன்னு நாம் சொல்கிறோம். பாலியல் வன்கொடுமை, பட்டி தொட்டி மூளை முடுக்கு எல்லாமே பாலியல் வன்கொடுமை, ரவுடிஸு, கட்ட பஞ்சாயத்து, தினந்தோறும் கூலிப்படைகளால் கொலை, செயின் பறிப்பு, போலீஸ் காவல் நிலையத்துக்கு சென்றால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நியாயம் இல்லை, அங்கேயும் லஞ்சத்தை வாங்கிட்டு வேலை செய்கிறாங்க. பல கோணத்தில் இந்த ஜனநாயக நாடுன்னு சொல்லிகிட்ருக்கிறோம். மக்களுக்காக பாடுபடுற தலைவர் ஒருத்தரும் இல்லைங்கிறது தான் மன வேதனையாக இருக்குது. எப்போது மாறும்? இயற்கையெல்லாம் அழிக்கிறானுங்க, இயற்கையெல்லாம் அழிக்கிறானுங்க. மலையெல்லாம் குடைஞ்சி கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் எம்சென்ட் என்ற பெயரால் கடத்திட்டு போகிறானுங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து மருத்துவ கழிவுகள்லாம் வந்து இங்கே கொட்டுறானுங்க. எதுவுமே சரியில்லைங்க, எதுவுமே சரியில்லை. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. 250 கோடி ரூபா போட்டு கார் ரேஸ் பந்தயம் தேவையா? எத்தனையோ இளைஞர்களுக்கு டாக்டர் படிக்க வச்சிருக்கலாம். ஒரு சரியான உணவு சேமிப்பு கிடங்கு கூட கிடையாது. ஆனால் டாஸ்மார்க் கடை மூளைக்கு மூளைக்கு, தெருவுக்கு தெருவுக்கு. எவன் சாராயம் விற்கிறானோ அவனுக்கு தான் நல்லா ஊக்குவிச்சு மக்கள் ஓட்டு போடுறானுங்க. இந்த திருட்டு மக்கள் கூட்டம், திருட்டு மக்கள் கூட்டத்துக்கு என்ன மாதிரி சொல்கிறது? அதனால் இங்கே நிறையா ப்ராப்ளம் இருக்குதுங்க. எவனும் மக்களுக்காக உழைக்கிறவன் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சோன்னே, சார் எடப்பாடியார் உங்களை பற்றி இப்படி சொல்கிறார், சார் அண்ணாமலை உங்களை பற்றி இப்படி சொல்கிறார், சார் ஸ்டாலின் இப்படி சொல்கிறார், சார் உதயநிதி இப்படி சொல்கிறார். இதுக்கு தான் மக்கள் வந்து ஓட்டு போட்டு உங்களை வந்து உட்கார வச்சோமா? அட மானம் கெட்டவனுங்களே, நீங்கள் ஒரு வேலையாட்கள், மறந்துடுறீங்க அப்பப்போ. நீங்கள் ஒரு வேலையாட்கள், மக்களுக்கு பணி செய்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களுக்கு நியமித்தோம். நீங்கள் என்னடானா கமிஷன் எங்கே, டெண்டர் எங்கே, ஊழல் எங்கேன்னு அலைஞ்சிட்ருக்கிற கூட்ட மத்தியில் நாங்கள் பிறந்தது கேவலப்படுறோமடா, கேவலப்படுறோம். ட்ராமா கூட்டம், கூத்தாடி கூட்டம். பத்தாதைக்கு என்னத்த சொல்கிறது இந்த திருட்டு பையங்களுக்கு. சு.